இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றார். இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் சொல்றார். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இந்த வசனம், இந்த வார்த்தை எழுதப்பட்ட கால சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற தேசத்தாரால் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த தேசத்தில் உள்ள ஜனங்கள் இவங்களை மிஸ்ட்ரீட் பண்றாங்க, அவங்களை ரொம்ப கேடாக நடத்துறாங்க, கேவலமாக நடத்துறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும் பொழுதுதான் இந்த வார்த்தை வருகிறது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி இந்த வார்த்தையை தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் கொடுப்பதை பார்க்கலாம். இன்றைக்கும் கூட அந்த கால வேளையிலும் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றார், நீங்க கலங்காதீங்க, வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அது வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கலாம், சமுதாயத்தில் இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தில் வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியத்தில் சத்துருவானவன் உங்களை சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டு அந்த வெட்கத்தை அனுபவிக்க உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறான். சிறைப்பிடிக்கப்பட்ட சூழ்நிலை, ஒருவேளை அடிமைத்தனத்துல, பாவத்துல, ஏதாவது ஒரு காரியத்துல இருக்கலாம். நீங்க அடிமைத்தனத்துக்குள்ளாக பிடிக்கப்பட்டு அந்த சிறையிருப்புல இருக்கிறதுனால சமுதாயம் உங்களை கேவலமாக பார்த்து கொண்டு இருக்கிறது. சமுதாயம் உங்களை அசிங்கமாக, அதாவது இவன் ஒண்ணுக்குமே லாய்க்கற்றவன், இவன்கிட்ட பேசினாலே பாவம் என்ற சூழ்நிலையில உங்களை பார்த்து கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார், கலங்காதீங்க. நீங்க அனுபவிக்கிற அந்த வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான பலன் வரும். எப்படி வரும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது, இந்த சிறையிருப்பிலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க சுவாமி, என்னுடைய குற்றத்தை நான் உணர்ந்து கொண்டேன், என்னுடைய தவறை நான் உணர்ந்து கொண்டேன், என்னை இந்த பாவத்திலிருந்து வெளியே எடுத்து கொண்டு வாங்க சுவாமி, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி, என் வெட்கத்தை மாத்துங்க, என் அவமானத்தை மாத்துங்க. இப்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபித்தீர்கள் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை அந்த பாவத்திலிருந்து, அந்த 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 வெட்கத்திலிருந்து உங்களை பிரித்து எடுத்து இரட்டத்தனையான பலனை கொண்டு வருவார். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த வார்த்தை கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்க. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதினிமித்தம் தங்கள் தேசத்தில், எங்க தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க அவமானப்பட்ட இடத்துல, நீங்க வெட்கம் அனுபவித்த அந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இரட்டத்தனையான பலன் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக நித்திய மகிழ்ச்சி உங்கள் மேல் இருக்கும். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் அருமையான வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், இல்லைன்னா ஒரு சிறையிருப்பில் இருக்கலாம். இந்த காலை வேளையில் ஏசப்பாவிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படி நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் நித்திய மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்படியாக அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி தருவார். God bless.